குட் ஈவினிங் எவ்ரி ஒன் என்னோட பேர் ஈயா நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன் ஐ ஐஎம் ஃபர்ஸ்ட் ட்ரான்ஸ்ஜெண்டர் கேம்ஜென் இன் தமிழ்நாடு டுவெண்ட்டி பிளஸ் அவார்ட்ஸ் நான் வின் பண்ணியிருக்கேன் த்ரீ டைட்டில் வின் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் ட்ரான்ஸ்குயின் டைட்டில் வின்னர் மிஸ் இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்குவின் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் மிஸ் ஈரோடு இப்போ வந்து மிஸ் கூத்தாண்ட ஒரு கோவிலில் மிஸ் குவாகம் ஃபஸ்ட் வின்னரப் நான் வாங்கியிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த அவார்டை நான் எல்லாத்துக்கும் பண்ணுறேன் மெயினாக என் கூட இருக்கிறவங்க என் அம்மாங்க என்னோட நின்றதுக்கு எல்லாரும் அவங்க தான் நான் இந்த அளவுக்கு படித்து வளர்ந்து வந்தனாலும் என் அம்மா அப்பாவும் இவங்க இல்லைன்னா இந்த இடத்துல முடியாது இருக்க அம்மா அப்பாவும் எல்லா திருநங்கைகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க டிரான்ஜெண்டர் பீப்புளும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க டிரான்ஜெண்டர் பீப்புள் பண்ணாலும் அப்பா அம்மா திருநங்கை குழந்தைங்களை அவாய்ட் பண்ண வேணாம் வெறுக்க வேணாம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேணாம் தேங்க்யூ திருநங்கைகள ஆண் பெண்கு நிகரா கொண்டுட்டு வாங்கன்னு சொல்றோம் எங்களுக்கு சம உரிமை கொடுங்கன்னு சொல்றோம் தேங்க்யூ சோ மச் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் நேகா நான் தூத்துக்குடியில இருந்து வரேன் இது எனக்கு இதோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வின் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உலகத்துல ஃபேஷன் ஷோ எங்கெல்லாமோ நடக்கு பட் ராஜன் சொன்ன ஃபேஷன் ஷோ இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது அந்த கூவாகத்துல ஃபேஷன் ஷோக்கே தாயகமான இந்த கூவாகத்துல நான் செகண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாக வந்ததுக்கு முதல்ல நான் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவங்க எல்லாருமே அதுக்கு எல்லாமே காரணம் எங்கள் அம்மா எங்கள் அக்கா இவங்கெல்லாம் இல்லை எங்கள் ஆயா யார் இல்லைன்னா இந்த இடத்துல சத்தியமாக கிடையவே கிடையாது இன்னும் நான் பல மேடைகள் போவேன் இதுமே நான் வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்தனும் அதை நான் எனக்கு அடைஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னும் இதே மாதிரி பல மேடைகள் அடைஞ்சி என்னோட எல்லா வெற்றியும் சமர்ப்பணப்படுத்துவேன் நான் ஃபர்ஸ்ட் அண்ணரப்பா வந்துருக்குறேன் செகண்ட் ப்ரைஸ் என்னோட பேரு நேகா ஃப்ரம் தூத்துக்குடி நேகா நேகா என்னோட போய் டான்ஸ்லாம் நான் சிலையிலிருந்து பாரு இது என்னோட தேர்ட் ஸ்டீம் வந்து மிஸ்குவாக்கம் பார்ட்டிசிபேட் பண்ணேன் லாஸ்ட் எயிட் டைம்ஸ் வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியல ஸோ இந்த தடவை வந்து தேர்ட் டைம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி அண்ட் செகண்ட் ரன்னர் அப் பிளேஸ் வந்து நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு ஸோ இன்னும் என்னுடைய பயணங்கள் தொடரணும் நான் இன்னும் வந்து நான் அச்சீவ் பண்ணணுன்றதே என்னோட மிகப்பெரிய ஆசை தேங்க்யூ ஸோ மச் உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜி த்ரீ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்